அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை, நீங்கள் விரும்பும் நபரை எப்படி உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, அதாவது உங்களுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்கள எப்படி கொண்டு வர்றது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், ரெண்டு நிமிஷம்தான், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்காதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் போகிற நபர், அது கணவனோ அல்லது உங்களை லவ்வரோ அல்லது உங்கள்கிட்ட விரும்பி பழகிட்டு திடீர்னு வேற ஒருத்தர்கிட்ட பழக ஆரம்பித்தவரோ, அல்லது நீங்கள் ஒரு சைடாக லவ் பண்ணியும் அவங்க உங்களை லட்சியம் பண்ணாமல் மற்றவங்கக்கிட்ட பழகுற மாதிரி இருந்தாலோ, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அவங்க நாங்கள் கொடுத்துருக்குற இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள் போதும். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அமைதியான ஒரு இடத்துல உட்கா தேர்ந்தெடுத்து உட்காந்துருங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கும். பாதியிலலாம் எந்திரிக்கக்கூடாது. இந்த சில சின்ன சின்ன கட்டுப்பாடுகள்லாம் நீங்கள் கடைபிடிச்சி நீங்கள் பண்ணிங்கனாக்கா நிச்சய பலன் உண்டு. அதாவது நீங்கள் விரும்புகிற நபருடைய ஃபோட்டோ இருந்தால் போதும், அப்படி இல்லைனா கூட அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணலாம். கொடுத்துருக்கிற மந்திரத்தை முந்நூற்றி முப்பத்தி மூணு தடவை ஜபம் பண்ணணும். அது எப்போ பண்ணணும்னு க கேட்டிங்கனாக்கா நைட்டு எட்டு மணிக்கு மேலே பண்ணிங்கனாக்கா நல்லது. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். நைட்டு எட்டு மணிக்கு மேலே, அதாவது நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணலாம். ஃபோட்டோ இருந்தால் ஓகே, ஃபோட்டோ இல்லைனாக்கா அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். முந்நூற்றி முப்பத்தி மூணு தடவை பண்ணி முடிச்ச அப்புறம் மூன்று வாட்டி ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ மேலே ஊதுங்க. அப்படி இல்லைனாக்கா அவங்க உங்கள் எதிர்க்க நி நிற்கிற மாதிரி நினச்சிக்கோங்க, இல்லைன்னா உட்காந்துருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு அவங்க மேலே மூணு வாட்டி ஊதி விடுங்க கண்ணை மூடி. இப்படி பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு உடனடி ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த அதாவது இந்த மந்திரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மூடில் இருந்தாலும் சரி, மனம் மாறி உங்கள்கிட்ட திரும்ப வரதுக்குண்டான சான்சஸ் அதிகம். பவர், மந்திரத்துக்கு பவர் அதிகம். அதனால் முழு நம்பிக்கை ஈடுபாடாக பண்ணணும். ஏதோ தானோன்னு பண்ணீங்கன்னாக்கா பலன் கிடைக்காது. இதற்கு உண்டான மந்திரத்தை இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். யா ஹல்லா, யா ஹலீம், யா அசீஸ், யா கரீம், இப்படி ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு முந்நூற்றி முப்பது முறை ஜபம் பண்ணி நாங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.